ஒருவர் என்னிடம் கடவுளை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். கடவுளை பார்க்க வேண்டுமா? வேறு யாராவது பார்த்திருக்கிறார்களா என்று நான் அவரிடம் கேட்டேன். இதுவரை யாரும் நான் பார்த்ததாக சொல்லவில்லை. உயிர் முயற்சிக்கிறேன். நீங்கள் கடவுளை காட்ட முடியுமா? நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று என்னை கேட்டபொழுது நான் சொன்னேன், கடவுள் என்று யாரும் இல்லை. பொதுவாக பேச்சுக்கு மூச்சுக்கு கடவுள் இருக்கிறார் என்று சொல்வார்கள், அங்கலாய்ப்பார்கள். உண்மையிலேயே கடவுள் உருவமற்றவர் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. இந்த மனிதர்களைத்தான் சிலர் கடவுளையாக சொல்கிறார்கள். இயேசுவை கடவுள் என்பார்கள். முகமது நபி அவர் இறை தூதுவர் என்று அவரை சொல்வார்கள். இப்படி இந்து கடவுள்கள் பல இருக்கின்றன. அவைகளெல்லாம் கற்பனை வடிவங்கள்தான், புராணத்தின் அடிப்படையில் வரக்கூடியதுதான். எனவே கடவுளை காண்பது அது உனக்குள் இருக்கிறது. எத்தனையோ ரிஷிகள் பார்த்துவிட்டு கடவுள் என்பதை நீ வெளியே தேடாதே, உனக்குள் தான் இருக்கிறது. அதை உனக்குள் இருக்கின்ற அந்த இறைவனை, கடவுளை நீ அறிந்து கொள்ளலாம். அதற்காக நீ அறிந்து இருக்கிறார், உன்னிடத்தில் தான் இருக்கிறார். அந்த இயக்கமே, அந்த இயக்க சக்தியே அவர் தந்ததுதான். அதனால்தான் உன்னுடைய இயக்கம் உடலிலே இருக்கிறது என்று நீ தெரிந்து கொண்டால் அதுவே போதும் என்று நான் சொன்னேன். நீ சொல்வது சரியாகத்தான் இருக்கிறது. கௌதம புத்தர் இல்லை என்று சொன்னார், மகாவீரர் கடவுள் இல்லை என்று சொன்னார். வெறும் புராணங்கள் அடிப்படையில் தான் எல்லோருமே கடவுள் இருப்பதாக சொல்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி ஒன்று இருந்தால் நீங்கள் எல்லாரும் பார்க்க முடியும். நீங்கள் ஐயனார் கோயிலுக்கு போனால் அந்த மதுரை வீரன் இருப்பார், ஐயனார் இருப்பார். இவர்களெல்லாம் வாழ்ந்த மனிதர்கள். ஐயப்பன் அப்படி ஒருவர் இருக்கிறாரா என்றால் இருந்ததாக சொல்வார்கள். இப்படித்தான் வீரன், பேச்சாளி என்று பலர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வாழ்ந்த மனிதர்கள்தான். அவர்களெல்லாம் தெய்வமாக மதிக்கப்படுகிறவர்கள், அவ்வளவேதான். அதனால் நீங்கள் கடவுளை தேடி என்று எங்கேயும் பார்க்க முடியாது. இல்லாததை எப்படி பார்க்க முடியும்? எனக்கு கடவுளை காட்டுவது போல நீ தக்க காற்றை காட்டு என்றால் காற்று பரவி இருக்கிறது, நீ எப்படி பார்க்க முடியும்? ஒரு பலூனில் அடைத்து வைக்கலாம். அப்படித்தான் எனக்கு த நெருப்பை காட்டு என்றால் அதை பற்ற வைத்தால்தான் உன்னால் பார்க்க முடியும். இப்படி எல்லாவற்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியை செய்தால் உன்னால் எல்லாவற்றையுமே நீ காண முடியும். இந்த ஐந்து பூதங்கள் என்கிறோமே, ஐந்து நிலைகளை கொண்ட அந்த அதுதான் அந்த ஐந்து பூதங்கள்: நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். ஆகாயத்தை இதோ பார்க்கிறேன், நீளமாக இருக்கிறது. அங்கே என்ன இருக்கிறது?
காற்று ஓரளவுக்கு பரவி இருக்கிறது, பிறகு எதுவுமே இல்லை. தோ மரங்கள் இருக்கிறது, தோ மரங்களுக்கு வேர் இருக்கிறது, அதனுடைய அடிபாகம் இருக்கிறது, மண் இருக்கிறது, பூமி தரை இருக்கிறது. இப்படித்தான் எல்லாமே இருக்கிறது. பூமிக்கு அப்பாற்பட்டு ஏதாவது இருக்கிறதா என்றால் மேகங்கள் இருக்கிறது, அதற்கு அப்பால் பார்த்தால் நட்சத்திரங்கள் இருக்கிறது. இப்பொழுது நாலு கோள்கள் ஒன்றாக இருப்பதாக சொல்கிறார்கள். இரவில் பார்த்தால் உங்களால் பார்க்க முடியும். ஜூபிட்டர் இருக்கிறது, வீனஸ் இருக்கிறது, மற்றபடி வந்து சேட்டர் சேட்டர்ன் இருக்கிறது. இப்படித்தான் எல்லாமே இருக்கிறது. நீங்கள் இவற்றை எல்லாம் பார்க்க முடியும். வானத்தில் பார்க்க வேண்டும். எது எது என்று யார் சொல்கிறார்களோ அதை தெரிந்து கொண்டால் நீ அதை எல்லாவற்றையும் பார்க்க முடியும். அவ்வளவுதான் விஷயமே.